தவெக தலைவர் Vijay தலைமையில் அக்கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் விரைவில் நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த் தலைமறைவாக இருப்பதால் Vijay தினமும் நேரடியாக மாவட்ட செயலாளர்களை தொடர்பு கொண்டு பேசி வருகிறார். கரூர் சம்பவம் தன்னை மிகவும் பாதித்துள்ளதாகவும் கரூர் மக்களை சந்தித்துவிட்டுதான் கட்சி நடவடிக்கைகளில் ஈடுபடுவேன் என்றும் Vijay கூறியதாக தெரிகிறது. கரூர் மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்து தர வேண்டும் என்றும் இனிவரும் காலங்களில் மக்களுக்கு இடையூறாக எந்த ஒரு நிகழ்ச்சியும் நடத்தக்கூடாது என்றும் கூறியதாக சொல்லப்படுகிறது. விமர்சனங்களுக்கு பதிலளிக்காமல் அமைதியாக கடந்து செல்ல வேண்டும் என்று நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்தியதாகவும் கூறப்படுகிறது. கரூரில் முதற்கட்ட விசாரணை தொடங்கியுள்ளதாக எஸ்ஐடி குழுவின் தலைவர் ஐஜி அஸ்ரா கர்க் கூறியுள்ளார். கரூர் வேலுச்சாமிபுரத்தில் ஐஜி அஸ்ரா கர்க் தலைமையிலான எஸ்ஐடி குழுவினர் ஆய்வு செய்தனர். சம்பவம் நடைபெற்ற இடத்தில் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக ஆய்வு செய்த குழுவினர் உள்ளூர் மக்களிடமும் விசாரணை நடத்தினர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அஸ்ரா கர்க் முதற்கட்ட விசாரணை தற்போதுதான் தொடங்கியுள்ளதாகவும் முழுமையான விசாரணைக்கு பின் விவரங்கள் வெளியாகும் என்றும் தெரிவித்தார்.
போடப்பட்டது. அது தொடர்ச்சியாக இன்றைக்கி தான் முதல் நாள் நாங்கள் விசாரணை ஃபார்முலா தொடங்கியிருக்கோம், ஆரம்பிச்சிருக்கோம். அதனால் இப்போதைக்கு இந்த கேஸை நாங்கள் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணதுனால தொடங்குறதுனால விசாரணை இப்போதைக்கு ஃபர்தர் டீட்டெயில் இப்போதைக்கு ஒன்றும் ஷேர் பண்ண முடியாது, சொல்ல முடியாது. இப்போ தான் இன்வெஸ்டிகேஷனை இன்றைக்கி உங்களுக்கு தெரியும், நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஸ்பாட் ஃபர்ஸ்ட் டே விசிட் பண்ணியிருக்கோம்.
கரூர் எஸ்பி அலுவலகத்தில் ஐஜி அஸ்ரா கர்க் தலைமையில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் Vijay பிரச்சாரத்திற்கு வழங்கப்பட்ட அனுமதி, கூட்டத்திற்கு விதிக்கப்பட்ட நிபந்தனைகள் உள்ளிட்டவை குறித்த கோப்புகள் சமர்ப்பிக்கப்பட்டன. இதில் Vijay பிரச்சாரத்திற்கு அனுமதி கோரிய மனுவில் உள்ள அம்சங்கள் மற்றும் வேலுசாமிபுரம் பகுதியை பரிந்துரை செய்த காரணங்கள் பற்றிய கோப்புகளும், தவெக பிரச்சாரத்திற்கான காவல் பாதுகாப்பு, சம்பவ இடத்தில் பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்த காவலர்களின் பட்டியலும் சிறப்பு புலனாய்வு குழுவிடம் சமர்ப்பிக்கப்பட்டன. கரூர் கூட்ட நெரிசல் விவகாரம் தொடர்பாக நீதிபதிகள் அளித்த தீர்ப்பு குறித்து அவதூறு பரப்பியதாக மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். தவெக வழக்கில் விசாரணை நடத்திய நீதிபதிகள் குறித்து புதுக்கோட்டையைச் சேர்ந்த கண்ணன், கிருஷ்ணகிரியைச் சேர்ந்த டேவிட், சசி உள்ளிட்ட மூன்று பேர் வலைதள பக்கத்தில் அவதூறு கருத்துக்கள் வெளியிட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அவர்கள் மூன்று பேரையும் சென்னை குற்றப்பிரிவு போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.